Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க. மல்லி சீரியலில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க பிரிஞ்சு போனதை நினச்சி நம்மளோட விஜய் ஒரு பக்கம் ரொம்ப வேதனையில் துடிச்சிட்டு இருக்காருங்க. உண்மையாக சொல்லணும்னா வெண்பாக்காகவும் பேச முடியல, மல்லிக்காகவும் பேச முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காருங்க நம்ம விஜய். எதுக்குங்க இப்படி மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? மல்லி அவளோட காதலை சொல்லும் போதே ஏற்றுட்டு இருந்தா அவ்வளோதான். மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும் ஒரு ரொமான்ஸ் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வெண்பாவுக்கும் ஒரு அம்மா கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் தம்பி பாப்பா வேணால் பிளான் பண்ணி வந்து எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறதுங்க, நம்ம விஜய் வந்துட்டு நான் ஏதோ உத்தம நல்லவன் வல்லவன்ற மாதிரி நான் மல்லியோட வாழ்க்கையை வீணாக்க மாட்டேன், கெடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு டைலாக் விட்டு வீணாக அவர் வாழ்க்கையை அவரே கெடுத்துக்கிறாருங்க. இதனால் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க, வெண்பாவுக்கு தாங்க ரொம்ப பிரச்சனை. என்ன அம்மா பாசம் இல்லாமல் ரொம்ப ஏங்குறா, ஒழுங்காக சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. விஜய் இல்லைன்னா என்னங்க பண்ணுவா? ரஞ்சிதாவும் அந்த குண்டு பாட்டியும் அந்த சொத்துக்காகவும் விஜய்க்காகவும் எப்படியாவது வெண்பாவை கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர நம்ம வெண்பாவுக்கு உண்மையான பாசத்தை கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம விஜய் என்ன பண்ணியிருக்கணும், மல்லியை ஒழுங்காக கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு அக்ரிமெண்ட்டு, பெய்டு லேபர், போய்டு லேபர்னு சொல்லிட்டு கண்ட கருமத்தை பேசிட்டு வீணாக டைலாக்லாம் விட்டு மல்லியை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாரு. இதனால் அவருக்கு தாங்க ரொம்ப லாஸ். சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம மல்லிக்கு அவங்க அண்ணா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காருங்க. ஆமாங்க, பையன் பார்த்துட்டு இருக்காரு. பையன் பேர் வந்து மகேஷ். நல்லா இருக்குல்ல? ஒருவேளை நம்ம இலக்கியா சீரியலில் இருக்கிற மகேஷை தூக்கி இங்கே போடுறாங்களா என்னன்னு தெரியலைங்க, வாய்ப்பு இருக்குது. அவனும் இல்லை இவனும் இல்லை, அதனால தான் சொல்கிறேன். மகேஷ்னு சொல்லிட்டு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா கிட்ட கூட பேசிட்டாங்க. நம்ம பாபு பேசிட்டு நாளைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அடுத்தது, நம்ம விஜய் அங்கே போயிட்டு மகேஷ் அடித்து துரத்திட்டு மல்லியை கூப்பிட்டுட்டு வருவாரா? அப்படி இல்லைன்னா பாபு கிட்ட போய் பேசிட்டு மல்லியை திரும்ப கூப்பிட்டு போறா? என்ன பண்ண போறாருன்னு தெரியலைங்க. ஏன்னா மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட்டும் இருக்குது, கோயிலில் கல்யாணம் பண்ணதுக்கான ப்ரூஃப் இருக்குது. இவ்வளோ ப்ரூஃப் இருக்கு வந்து மல்லி என்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினச்சா போயிட்டு மல்லியை கூப்பிட்டுட்டு வரலாம். ஆனால் அப்படி கூப்பிட்டுட்டு வருவாரா மாட்டாரான்னு எனக்கு தெரியலைங்க. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கூப்பிட்டுட்டு வந்திருந்தால் வெண்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வெண்பாவும் நல்லா பார்த்துக்குவா, வெண்பாவுக்கும் அம்மா கிடச்சிருவாங்க. ஆனால் நம்ம விஜய் அப்படி செய்ய மாட்டாருங்க. ஏன்னா விஜய்க்கு அறிவு கொஞ்சம் கம்மிங்க. ஏன்னா நான் நல்லவன் வல்லவன் நாளும் தெரிஞ்சவன் அப்படின்ற ஒரு முட்டாள் தான் நம்ம விஜய். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் நம்ம இந்த சீரியலில் பார்க்க போகிறோம். நம்ம விஜய் இப்போதைக்கு எதுவும் செய்ய மாட்டாருங்க, இப்படியே அமைதியாக தான் இருப்பாங்க. மல்லிக்கு நம்மளோட பாபு இருக்கார்ல, மல்லியோட அண்ணா, அவரு மாப்பிள்ளை கன்ஃபார்ம் பார்த்துருவாருங்க. மாப்பிள்ளை பார்த்துட்டு நிச்சயம் பண்ண போகிறாங்க. நாளைக்கு நிச்சயதார்த்த தட்டோட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வர போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் நம்ம மல்லியோட நிலைமை நினச்சி பார்த்தீங்களா? அங்கேயும் நிம்மதியாக இருக்க முடியல, இங்கேயும் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்றப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு புரியலைங்க. அவங்கள நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ மல்லியை நினச்சி வருத்தப்படுற எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வருத்தப்படாதவங்களாம் லைக் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.